வெக்கங்கட்டவனுங்களா, உங்களுக்கு வந்து பார்வை வச்சு கண்டென்ட் பண்ணது இன்னும் பத்தலையா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? அவ்வளோதான் அமுச்சு விட்டீங்கல்ல, ரெட் கார்டு கொடுத்து அவ மானத்தை வாங்கி அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு திருப்பி அது வந்து பிக் பாஸ் வரலாற்றிலே வந்து முதல் முறையாக வந்து இன்று இரவு 11 மணிக்கு, அதே மாதிரி மார்னிங் 11 மணிக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா வேறு எதுவுமே இல்லை உங்களுக்கு, கண்டென்ட் போயிடுச்சா? ஃபஸ்ட் நாளே எப்படி திண்டாடுது பாருங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் பண்ணது பெரிய விஷயம், அது உலகத்திலே வந்து பெரிய அநீதியை வந்து நாங்கள் தட்டி கேட்டுட்டோம், அதனால இதை வந்து நான் இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போடுறாங்களா. ஆனால் நம்மளுக்கு தானே தெரியும் நான் இங்கே வந்து கண்டென்ட்டுக்கு பிச்சை எடுக்குதுன்னு. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே இல்லை. யார் பார்ப்பாங்க இனிமேல் பிக் பாஸ் லைவில் இந்த 7 பேர்லாம் யார் பார்க்குறாங்க? ஏதோ அவனுங்களோட ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, அவனுங்க பார்ப்பாங்க. 90 நாள் அந்த பொண்ணை வச்சு கண்டென்ட் வாங்கிட்டு திருப்பியும் வந்து இந்த நேரத்துலையும், அதாவது கடைசி எபிசோடு கூட வந்து நாங்கள் வந்து திருப்பி போடுவோம், இந்த அநீதி வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு காமிக்கிறாங்களாம். ஒஸ்ட்டுனா ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே போடுறதுக்கு இல்லை. பாரு வந்து அசிங்கப்படுத்துகிறாங்களாம், ஏன்னா நாங்கள் வந்து இப்படி பண்ணிட்டோம் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு. பாருவோட கரியர்லாம் வந்து நீங்கள் கொடுத்த இந்த ஜுஜிபி கார்டுக்கெல்லாம் வந்து எதுவுமே ஆகாது. அவள் வந்து சூப்பராக வந்து வருவாள். அவள் ஆல்ரெடி வந்து செமையாக சம்பாதிக்கிறா. உங்கள் பிக் பாஸில் கொடுக்கறத விட நல்லா வெளியே சம்பாதிச்சுட்டு தான் இருக்கா. நீங்கள் தான் வந்து கண்டென்ட்டே இல்லாமல் பிச்சை எடுத்துன்னு இருக்கீங்க. பாரு வச்சு திருப்பி நம்ம வந்து வியூவர்ஸை வந்து ஏற்றலான்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி எபிசோடில் எவன் பார்க்க போகிறான்? பார்க்குறது இந்த ரிவ்யூவர்ஸ் பார்ப்பாங்க, சரி ஏதாவது போடணுமே வீடியோ போடணுமேன்னு சொல்லிட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற சொம்புங்களுக்கு வந்து சொம்பு தூக்குற இருப்பாங்கல்ல, அவனுங்க பார்ப்பாங்க. வேறு யார் பார்க்க போகிறாங்க? இந்த அளவுக்கு வந்து ஹைப்பாக வந்து பார்ப்பாங்களா? அவ்வளோதான், நீங்கள் காலி. இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு வந்து பேசுகிறீங்களே, நாங்கள் வந்து பெரிய அநீதியை வந்து தட்டி கேட்டுட்டோம்னு சொல்லிட்டு, அப்போ ஏன் நீங்கள் ஃபஸ்ட்டு வீக்கே எலிமினேட் பண்ணல? ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்தே பாரு அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சு தான் இருக்காங்க. அன்னையிலேருந்து இன்னை வந்து பார்வை ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஸோ பார்வோட மெயினான நெகட்டிவ் என்னென்னா kamaruddin கூட இருக்கிற அந்த லவ் கண்டென்ட். அது மட்டும் இல்லைன்னா பாரு எவ்வளோ சூப்பர். பிக் பாஸ் டீம் வந்து நினச்சிருந்தா பார்வை முன்னாடியே வந்து தூக்கியிருக்கலாம்ல. இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி தான் வந்து ஒருத்தரை தூக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்கள நார்மல் எவிக்ஷன் பண்ணிவிடுங்க தானே சொல்கிறோம். பார்வை எவிக்ட் பண்ணது பிரச்சனை இல்லை, ஆனால் அது ஏன் வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும்? அந்த அளவுக்கு அவ என்ன பண்ணா அதுதான் வந்து நாங்கள் கேட்குறோம். நார்மலாக ஒரு கௌரவமாக ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துருக்கலாமே, ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுட்டு அவளோட வீடியோ காமிச்சிட்டு. திவாகருக்கு எப்படி பண்ணீங்க? அந்தளவு கூட டிசர்விங் இல்லையா? ஏன்னா உங்களோட பிக் பாஸை வந்து தாங்கி நிறுத்துறதே அந்த பொண்ணு தான். அவளை போய் வந்து உங்களோட கேவலமான டிஆர்பிக்கு வந்து பலி கொடுத்துட்டீங்கல்ல. ஒரு சென்ட் ஆஃப் வீடியோ கூட ப்ரிப்பேர் பண்ணாமல் பிக் பாஸ் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல. வீட்டில் இருக்கிற ஹவுஸ்மேட் சுத்தம் ஒருத்தன் கூட அவ மூஞ்சியை பார்க்கல. இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி நீங்கள் அந்த பொண்ணை வெளியே அனுப்பிச்சிங்க. அதுவும் ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்க தெரியலையே உங்களுக்கு. நீங்கள் மட்டும் விஜய் சேதுபதி சொன்னீங்கல்ல, சாந்திரா ஒரு பொண்ணை வந்து புஷ் பண்ணி வெளியே அனுப்புனீங்க. அதே ஒரு பொண்ணு தான் வந்து பாரு, அவளையும் நீங்கள் அசிங்கப்படுத்தி இந்த மாதிரி பண்ணீங்க. அப்போ உங்களுக்கு தெரியலையா பாரு பொண்ணுன்னு? பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எவ்வளோ கேவலமாக அவகிட்ட வந்து பிஹேவ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ கடைசியில் வந்து மறு ஒளிபரப்பா, மறு ஒளிபரப்பு. உங்களுக்கு சிங் சாங் அடிக்கிற நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவனுங்க பார்ப்பாங்க, அவனுக்கு போட்டு கொடுங்க நல்லா, இது மாதிரி பார்வை நாங்கள் இப்படி தூக்கி எறிஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு.